உமது அடியான் இஸ்ரேல் கோத்திரங்களில் ஒன்று கடத்த என்ன ஊரான் என்றால் அப்பொழுது அப்சலோம் அவனை நோக்கி இதோ உன் காரியம் நேர்மையும் நியாயமுமாயிருக்கிறது ஆனாலும் ராஜாவினிடத்திலே உன் காரியத்தை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை என்பான் பின்னும் அப்சலோம் வழக்கு வியாஜியம் உள்ளவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நான் அவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான் எவனாகிலும் ஒருவன் அவனை வணங்க வரும்போது அவன் தன் கையை நீட்டி அவனை தழுவி முத்தம் செய்வான் இந்த பிரகாரமாக அப்சுலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டானான் நாற்பது வருஷம் சென்ற பின்பு அப்சலோம் ராஜாவை நோக்கி நான் கர்த்தருக்கு பண்ணின என் பொருத்தனையை எப்ரோனில் செலுத்தும்படிக்கு நான் போக உத்தரவு கொடும் கர்த்தர் என்னை எருசலேமுக்கு திரும்பி வர பண்ணினால் கர்த்தருக்கு ஆராதனை செய்வேன் என்று உமது அடியானாகிய நான் சீரியா தேசத்தில் கேசூரிலே குடியிருக்கும் போது பொருத்தனை பண்ணினேன் என்றான் அதற்கு ராஜா சமாதானத்தோடே போ என்றான் அப்பொழுது அவன் எழுந்து எப்ரோனுக்கு போனான் அப்சலோம் இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கெல்லாம் வேவுகாரரை அனுப்பி நீங்கள் எக்கால தோனியை கேட்கும் அப்சுலோம் எப்ரோனிலே ராஜாவானான் என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்லி வைத்திருந்தான் எருசுலேமில் இருந்து வரவழைக்கப்பட்ட இருநூறு பேர் அப்சுலோமோடே கூட போனார்கள் அவர்கள் வஞ்சகமின்றி அறியாமையினால் போனார்கள் அப்சுலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனைக்காரனாகிய அகிதோபேல் என்னும் கீழோனியனையும் அவன் ஊராகிய கீழோவில் இருந்து வரவழைப்பித்தான் அப்படியே கட்டுப்பாடு பலத்து ஜனங்கள் அப்சலோமின் திரளாய் வந்து கூடினார்கள் அதை அறிவிக்கிற ஒருவன் தாவிதனிடத்தில் வந்து இஸ்ரவேலில் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமை பற்றி போகிறது என்றான் அப்பொழுது தாவிது எருசலேமிலே தன்னிடத்தில் உள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி எழுந்து ஓடிப் போவோம் இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை late. late. அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து பொல்லாப்பு வர பண்ணி நகரத்தை பட்டய கருக்கினால் சங்காரம் புறப்படுங்கள் என்றான் ராஜாவின் ஊழியக்காரர் ராஜாவை பார்த்து இதோ ராஜாவாகிய எங்கள் ஆண்டவன் கட்டளையிடும் காரியத்தை எல்லாம் செய்ய உமது அடியாராகிய நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம் என்றார்கள் அப்படியே ராஜாவும் அவனுடைய வீட்டார் எல்லாரும் கால்நடையாய் புறப்பட்டார்கள் வீட்டை காக்க ராஜா மருமனையாட்டிகளாகிய பத்து ஸ்திரீகளை புறப்பட்டு சற்று தூரம் போய் ஒரு இடத்திலே தரித்து நின்றார்கள் அவனுடைய ஊழியக்காரர் எல்லாரும் யாவரும் யாவரும் அவன் பக்கத்திலே நடந்து போனார்கள் காத்தூரிலிருந்து கால்நடையாய் வந்திருந்த அறுநாறு பேராகிய கித்தியர் எல்லாரும் ராஜாவுக்கு முன்பாக நடந்தார்கள் அப்பொழுது ராஜா கித்தியனாகியை பார்த்து நீ எங்களுடனே கூட வருவானே நீ திரும்பி போய் ராஜா உடனே கூட இரு நீ அன்னிய தேசத்தான் நீ உன் இடத்திற்கு திரும்பி போகலாம் நீ நேற்றுதானே வந்தாய் இன்று நான் உன்னை எங்களோட நடந்து வரும்படிக்கு அழைத்து கொண்டு போகலாமா நான் போகக்கூடிய இடத்திற்கு போகிறேன் நீ உன் சகோதரரையும் அழைத்து கொண்டு திரும்பி போ கிருபையும் உண்மையும் உன்னோடே இருப்பதாக என்றான் ஆனாலும் ஈத்தாய் ராஜாவுக்கு பிரதியுத்திரமாக ராஜாவாகிய என் ஆண்டவன் எங்கே இருப்பாரோ அங்கே உமது அடியானும் செத்தாலும் பிழைத்தாலும் இருப்பான் என்று கத்தருடைய ஜீவனையும் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது தாவீது ஈத்தாயை நோக்கி நடந்து வா என்றான் அப்படியே கித்தியனாகிய ஈத்தாயும் அவனுடைய எல்லா மனுஷரும் அவனோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நடந்து போனார்கள் சகல ஜனங்களும் நடந்து போகிற போது தேசத்தார் எல்லாரும் மகா சத்தமாய் அழுதார்கள் ராஜா கீதரோன் ஆற்றை கடந்தான் ஜனங்கள் எல்லாரும் வனாந்தரத்திற்கு போகிற வழியே நடந்து போனார்கள் சாதோக்கும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை அவனோட கூட இருந்து சுமக்கிற சகல லேவியரும் வந்து தேவனுடைய பெட்டியை அங்கே வைத்தார்கள் ஜனங்கள் எல்லாரும் நகரத்திலிருந்து கடந்து தீரும் மட்டும் அபியத்தார் திரும்பி போயிருந்தான் ராஜா சாதோக்கே நோக்கி தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ கத்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார் அவர் உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராக இதோ இங்கே இருக்கிறேன் அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றான் பின்னும் ராஜா ஆசாரியனாகிய சாதோகே நோக்கி நீ ஞான திருஷ்டிக்காரன் அல்லவோ நீ சமாதானத்தோடே நகரத்திற்கு திரும்பு உன் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானும் ஆகிய உங்கள் குமாரர் இரண்டு பேரும் உங்களோட கூட திரும்பி போகட்டும் எனக்கு அறிவிக்கிறதற்கு உங்களிடத்திலிருந்து செய்தி வரும் நான் வனாந்தரத்தின் வெளிகளிலே தரித்திருப்பேன் என்றான் அப்படியே சாதோக்கும் அபியத்தாரும் தேவனுடைய பெட்டியை எருசலேமுக்கு திரும்ப கொண்டு போய் அங்கே இருந்தார்கள் தாவீது தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒலிவ மலையின் மேல் ஏறி போனான் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் முகத்தை மூடி அழுது கொண்டு ஏறினார்கள் அறிவிக்கப்பட்ட போது தாவீது கர்த்தாவே அகிதோபேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான் தாவீது மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்ட போது இதோ அர்க்கியனாகிய ஊசாய் தன் வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டு கொண்டவனாய் அவனுக்கு எதிர்பட்டான் தாவீது அவனை பார்த்து நீ என்னோட கூட நடந்து வந்தால் எனக்கு இருப்பாய் நீ நகரத்துக்கு திரும்பி போய் அப்சலோமே நோக்கி ராஜாவே உம்முடைய ஊழியக்காரனாயிருப்பேன் முன் நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாயிருந்தேன் இப்போது நான் நமக்கு ஓரியக்காரன் என்றாயே ஆகி எனக்காக அகிதோபேலின் ஆலோசனையை அபத்தமாக்குவாய் உன்னோடே அங்கே சாதோக் அபியர்த்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா ராஜாவின் வீட்டிலே பிறக்கிற ஏதேது செய்தி உண்டோ என்னென்ன கேள்விப்படுகிறாயோ அதையெல்லாம் சாதோக் அபியர்த்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு அறிவிப்பாய் அங்கே அவர்களோட சாதோக்கின் மகன் அகிமாசும்